விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய சீமான் விஜய் குறித்தும் தமிழக வெற்றி கழகத்தினர் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார் அதனை தற்போது பார்க்கலாம் என்னடா அவங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதி எனக்கு கேட்கும் போது தலை விதி தலை விதின்னு கேக்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்ளுக தளபதி தளபதி எதுக்கெடா வந்திய டிவிக்க டிவிக்க டிவி கே டிவி கே டேய் டிவிக்க வாடா விழவர் கிளம்பி வந்திருக்கிய சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பான்னு சொல்லுங்க ஏனா அணில் குஞ்சு அடிபா அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும் அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா போய் கிளைய ஏறி குச்சி கொம்பு கொடுப்போம் அணிலே அணிலே ஓரமாக போய் விளையாடு அணில குறுக்க குறுக்க வராது அணில ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால ஏய் என்ன பண்ணுறது ஏ என்னப்பா சரி பாப்பா போப்பா அந்த மாதிரி அது அது என்ன பண்ணும் யானை படுத்துட்டா ஏறி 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 விளையாடுமா அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது ஒன்னு நடக்குது அதான் நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்பா ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரி நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகளை ஏன் நான் எனக்கு தூக்கம் வரல அப்போ ஒரு முடிவு நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது என்ன கேட்கிறான் அண்ணா என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்களே தூக்கம் வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சுவனையும் தூங்க விட கூடாது போட்ட அவனை என்னையும் அங்கு போய் நின்று கவல இங்கு போய் பண்ணிட்டு கவல பாரு என்ன சேட்டை பண்றேன்னு பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில இதே மாதிரி நீ என்ன தப்பிக்க முடியாத